Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது மீன் ரோஸ்ட்டு. ஊளி மீன் அரை கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு பாறை மீன் அரை கிலோ வாங்கி வச்சுருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள்: ஒரு பழம் லெமன், பெரிய லெமன், அப்புறம் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் குழம்புத்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க மல்லித்தூள் ஒரு ஸ்பூனும் ஜீரகம் ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், குழம்புத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, எலுமிச்சம்பழ சாறு. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகணும் நம்மளுக்கு. நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சா, இதை மீன் மேலே அப்ளை பண்ணலாம். ஒரு ஒரு மீன் துண்டுகளாக எடுத்து இதில் அப்படியே அப்ளை பண்ணிட வேண்டியதான். இப்படி பசரி பசரி பிளேட்டில் அடுக்கிடலாம். நல்லா அப்ளை பண்ணி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுடலாம். இந்த மீனெல்லாம் நல்லா பெரட்டி வச்சுட்டேன். அடுத்து இந்த மீனில் பெரட்டிடலாம். இதில் நல்லா அந்த இப்படி கீறி கீறி வாங்கிட்டு வந்திருக்கோமா, அதிலெல்லாம் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிடலாம். அப்படியே நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சிடலாம்.
நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலு கரெக்டாக இருக்குது இந்த மீனுக்கு. ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்புறமா நான் எப்படி பொரிக்கிறதுன்னு பொரிச்சு காமிக்கிறேன். இன்றைக்கி பிகினர்ஸ் டிப் என்னென்னா, நம்ம முட்டை வேக போடும்போது முட்டையை நல்லா கழுவிட்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வேக போடுவோம். அதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கணும். நல்லா இந்த அளவு கல்லுப்பு போட்டு வேக வச்சிங்கன்னா முட்டை உடஞ்சி போகாமல் இருக்கும். அடுத்து வெந்த பிறகு எடுத்து உடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். முட்டை எவ்வளோ நேரம் வேகணும்னா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷமும் சிம்மில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா முட்டை வெந்துடும்.
பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. நம்ம உப்பு போட்டு வேக வச்சனால அந்த கீரல் இல்லாமல் உடஞ்சி வெளியே வராமல் நல்லா வெந்திருக்கு.
இதை உடைக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். பிஞ்சு போய் வராது, ஈஸியாக உடைக்க வரும். பாருங்கள், நல்லா உரிச்சிட்டே அப்படியே முழுசாக ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மீன் நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிக்க போகிறோம். தோசைக்கல்ல நல்லா எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கேன். இதில் மீன் துண்டு ஒன்றுன்னா எடுத்து எண்ணெய்க்குள்ளே முங்குற மாதிரி அடுக்கிடலாம். இது நம்ம எண்ணெயில் பொரிக்கனாலும் பொரிச்சுக்கலாம். அதுனா எண்ணெய் நிறையா வேஸ்ட் ஆகும். அப்புறம் அந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி தோசை தவாவில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வேகட்டும், உடனே திருப்பாதீங்க. கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு இருக்கட்டும். ஒரு மூணு நிமிஷம் டு நாலு நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். இப்போ நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நான் பெரட்டி விட போகிறேன். பாருங்கள், மசாலாலாம் பிரியாமல் அப்படியே நல்லா அதில் கோட்டாகி நல்லா நின்றுக்கிறோம். எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டேன். அந்த பக்கம் ஒரு நாலு நிமிஷம் வேகட்டும். வெந்த உடனே எடுத்துடலாம். மொத்தத்துக்கு எட்டு நிமிஷத்தில் நல்லா ரோஸ்ட்டாக கிறிஸ்பியாக வெந்துடும் மீன். இப்போ ஒரு நாலு நிமிஷம் வெந்துருச்சு. எல்லா மீனையும் நம்ம எடுத்துடலாம். மிச்சம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, அது கூடயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மீனை பொரிக்கணும்ல.
இந்த மீனெல்லாம் பொரிச்சிட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்கும், அந்த எண்ணெயில் சாதத்தை சுடு சாதத்தை போட்டு பெசரி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேகட்டும். இதுவும் அதே மாதிரி தான், நாலு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்த பிறகு திருப்பி போடலாம். நம்ம நாலு நிமிஷம் குக் ஆயிடுச்சு, திருப்பி போடலாம். பாருங்க, பார்க்குறதுக்கே மேலே எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு. மீன் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சுவையான மீன் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.